இன்றைக்கி நம்ம ஊரில் மீன் பிடிக்கிற திருவிழா நடக்குது அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட போய் வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஒன்று கிடக்கு, ஒன்று கிடக்கு.
மீன் பிடிப்போம் அப்படின்னு பார்த்து மீன் பிடிச்சதெல்லாம் காட்டுங்கன்னு சொன்னேன். ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஒன்றுமே இல்லையா அப்படின்னு பார்த்து பொதுமக்களை பிடிக்கிற மாதிரி பிடிக்க விட்டுட்டு நைட்டோட நைட்டாக அந்த வலையை போட்டு அரிச்சிருக்காங்க. அது கரையோரமாக வெளியே கிடந்துச்சு. அது மட்டும் இல்லை, மீனை பாருங்கள் செத்து செத்து கிடக்குது. அப்படியே மேலே மிதந்தே கிடந்துச்சு எல்லா மீன்களுமே. பொதுமக்கள் வந்து சும்மா ஏமாற்றம் அடைஞ்சு அங்கே பாருங்கள் எல்லாருமே தேடுறாங்க, ஒன்றுமே கிடைக்கல. மீன் இல்லாமல் ரொம்ப அலமோதி தண்ணி எவ்வளோ ஒரு கழுத்தளவு இருக்குது, அந்த தண்ணியில் இறக்கி விட்டாங்க எல்லோரும் பெண் எல்லாத்தையும். அந்த தண்ணியில் வந்து நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், ஒரு மீன் கிடைக்கல. பொதுமக்கள் தான் ஏமாற்றத்தோடு போய் திரும்பி போகிறாங்க. தண்ணியில் மிதந்து கிடக்கிறத பாருங்கள் மீன்கள். நைட்டோட நைட்டாக வலை போட்டு அரிச்சதுனால அந்த மீன்கள் வந்து தண்ணியில் மிதந்துருச்சு. எங்கள் ஊரில் எப்பயுமே ஊர்பிடி திருவிழா தான் நடத்துவோம். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே பிடிக்க போகிற நேரத்தில் மீன்கள் வந்து செத்து கிடக்கிறத பார்த்துட்டு எல்லா மக்களுமே பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஐயையோ, அந்த மீன்லாம் செத்து கிடக்கு, வலை போட்டு இழுத்துட்டாங்க, இன்னும் நம்ம போய் எப்படி உள்ளே இறங்கி நம்மளுக்கு என்ன மாட்ட போகுதுங்கிறது தெரியலையே அப்படின்ட்டு கொஞ்சம் பதட்டத்திலேயே இருந்தோம்.
பதட்டத்தில் எடுக்க எடுக்காம போட்டு போயிட்டாங்க. அது எத்தா தெரியுது.
ஆனால் ஒவ்வொரு மீனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1 கிலோ இருக்குது. ஒரு ஒரு மீன் ஒரு ஒரு குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்க தான் சின்னதாக தெரியுது வீடியோவில், ஆனால் ஒரு ஒரு மீன் வந்து பெரிய மீன்கள். ஒவ்வொரு ஒரு மீன்கள் வந்து 1 கிலோ 1.5 கிலோ அப்படி வர்றது. அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே பெரிய மீன்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம பையங்க வந்து நம்ம கிராமத்து இளைஞர்கள் வந்து இழுத்து பார்த்தாங்க. அது இவ்வளோ தண்ணியிலையும் எப்பட்றா மீன் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இழுத்து பார்த்தாங்க. ஒன்றுமே அம்படலை ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு சின்னது குட்டி இருக்கு.
எதுவுமே அம்படலை. ஒரு குட்டியாக ஒன்று அம்பிட்டுருக்கு, பார்ப்போம். இது குட்டி. சரி என்னடா அது குட்டியாக தான் அம்பிட்டுருக்கு, சரி வெளியே நின்று பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அதோட வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஒரு பையன் சொன்னான், எனக்கு ஒரு மீன் அம்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கத்துனான். சரி எங்கே காட்டுப்பா அப்படின்னு சொன்னேன். இரு நான் பக்கத்தில் வரேன் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். சரிக்கா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டான். தம்பி ஐயோ முள்ளுடா பார்த்தடா, வெறும் முள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ முள்ளுண்டு, முள் இல்லாத இடம் இல்லை, கால் வைக்கிற இடம் ஃபுல்லாக முள் தான். கொட்டி விட்டான் மீனை பாருங்கள் எப்படி துள்ளுதுன்னு பாருங்க. இப்போ இன்னும் கம்முன்னு கிடக்கு, ஒன்றுமே துள்ளாமல். இந்த இப்போ தான் துள்ளுது. அது கையில் பிடிக்கிறது கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்குது அந்த மீன், அது பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஐயோ போட்டான். தம்பி வேகமாக போடுறா, பிடிச்சான் பிடிச்சான், பார்த்து பிடி, உள்ளே போட்டுரு. ஓகே. எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் எவ்வளோ பேர் இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் ஒன்றுமே அம்படலை, மீனே இல்லை. மீனே இல்லாமல் எல்லாருமே சும்மா தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
சரி, இதுக்கு என்ன தீர்வுங்கிறது தெரியல. நாங்கள் போயிட்டு ஒரே ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. மீன் பிடிக்க போயிட்டு கடைசியாக ஆளுக்கு காலையில் 10 மணிக்கு இறங்கி சாயந்தரம் 3 மணியாக போல் ஆளுக்கு ஒரு ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். தண்ணி நெஞ்சு எவ்வளோ தூரம் தண்ணி வந்து இருக்குன்னு பாருங்கள். அதில் விட்டால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க முடியும்?
அதானே.
இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் கழுத்தளவு இருக்குது தண்ணி. இந்த இதில் போய் மீன் பிடிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வலையை போட்டு கொஞ்சம் பிடிச்சி பார்ப்போம், அதுலையாவது மீன் வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதில் கூட மீன் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மீன் கிடக்குது உள்ளக்க. ஆனால் நிறத்த கம்மாயில் எப்படி பிடிக்கிறது? சரி, இவங்களுக்கு வரல, சரி இவங்களுக்காவது வரதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். இங்கிட்டு வந்து வீடியோ எடுப்போம்னு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இவங்களுக்கு வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குங்க அப்படின்னு சொன்னேன். தூக்குவோம்னு தூக்குனாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் ஒன்றுமே இல்லை, மீனே இல்லை. அப்புறம் பார்த்தேன், சரி எல்லாருமே வலை போடுற ஐடியாவில் இருக்காங்க, எல்லாருமே இறங்கிட்டாங்க. ஆனால் இவ்வளோ தண்ணியில் போய் கச்சா வலையில் வந்து ஏந்தனா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வரும்? மீனே இல்லை. சரி அப்படின்னு பார்த்தா எல்லாரும் அங்கே கத்துனாங்க. என்னென்னு பார்த்தா அவங்க நல்லா நிறைய மீன் பிடிச்சிட்டாங்க போல்.
இந்த வந்துருச்சு, இந்த திரும்பி வருது. என்ன
அதோட அப்படியே பார்த்து சுற்றி பார்த்துட்டு
இது மிதக்காதா?
அப்படியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இதுக்கு இது என்னது
வேறு ஏமாற்றம் தான் எங்களுக்கு.
அதுல நிறைய கிடக்கு.
அதுல கிடக்கு பெருசா. அதுல முரடு முரடா தட்டுதுல. இதுல எதுவுமே தட்ட கிடமை.
கெண்டையா இருந்துச்சுன்னா மேலே வந்துடும்.
இந்த இடம் ஒரு ஆள் வேணும் யாருக்கு? நீங்க வளையத்துக்குள்ள எப்படி கால் பிடிக்கல?
வாங்க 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 அப்படியே.
இன்னொரு ஆள் வேணுமே.
ஐயா பிடிச்சு பிடிச்சு.
விட்டுறாதீங்க.
அங்கிட்டு அங்கிட்டு தூக்கிடுச்சுக்க.
அது இப்படி இருந்தா ஆகாது, வராது.
நீங்க என்ன தூக்குறீங்க? அதே போயிடுச்சு.
போயிடுச்சு.
அமைக்கி பாருங்க கீழே. எப்ப இங்கிட்டு ஓடி வந்துடுற இங்கிட்டு.
அங்கே விட்டுக்கிட்டு இருக்கியா? வாங்க வாங்க, அப்படி வாங்க வேணாமா?
மூணு நாலு மீன் ஓடி ஒரு ஆள் வேணும். கிடக்கலாமா?
நீங்க விட்டீங்க நீங்க.